அப்படியே அப்படியே போட்டாச்சுல. எங்க அவர் மாமாங்க அருவாளை கையில் எடுத்துக்கோங்க. அருவாளை கையில் எடுத்துக்கோங்க. மாமா வாங்க பார்ப்போம்.
ஐகிரி நந்தினி நந்தி சமேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே இறைவரவின்ய சிரோசினி வாசினி விஷ்ணு விநாசினி விஷ்ணுனுதே மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணிகளே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே.
அதான் மாமா.
கங்கண பாங்குளம் தலைத்திட எழில் வழி உடனே எழுந்த நாரணி காமாட்சி.
அந்த பாப்பாக்கு பூ கொடு.
தன தன தந்தன தவியொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய்.
இந்தா அந்த பாப்பாக்கு சேப்பு சேப்பு சுடுகாடு.
கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சன பாணிகளே. குஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்த நல் குமரிகளே. சங்கடம் தீர்த்திட சமரசம் செய்திட சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவிகளே. பண்ணிய செயலா.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் இச்சா சக்தியே நம.
ஓம் இச்சா சக்தியே நம.
ஓம் கிரியா சக்தியே நம.
ஓம் கிரியா சக்தியே நம.
ஓம் சொர்ண சொரூபியே நம.
ஓம் சொர்ண சொரூபியே நம.
ஓம் ஜோதி லட்சுமி. ஓம் தீபலட்சுமியே நம.
ஓம் தீபலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம்.
சுகமும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. பரம்பில் இன்பமாய் விளங்குவாய் போற்றி. நேர்த்தியாய் போற்றி. மங்கள நாயகி மாமகில் நாயகி தாயே போற்றி. சங்கர அரவண சுந்தரி போற்றி. முக்த சுந்தரி ஒளிக்கும் உயர் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
வியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடந்த திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருள் போற்றி. நாயகி போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
பாகம் பிரியா பரபரை போற்றி.
பாகம் பிரியா பரபரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி.
ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி ஊழி உள்ளாய் போற்றி.
ஆழியான் காண அடியோய் போற்றி.
ஆழியாய் காண அடியோய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
இன்பம் அருள்வாய் போற்றி.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
முந்தை வினையை முடிப்பாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
பொங்கும் கீர்த்தி புவன போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திரு நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
தெய்வ திரு ஜான் அவர்களுடைய புதல்வர் தாவூத் பாஷா பரக்கத் பிசா மற்றும் தெய்வ திரு நாராயணன் மகன் PN Saravanan Bhuvana மற்றும் தெய்வ திரு ராமசெட்டியார் அவர்களுடைய புதல்வர் கண்ணன் சாந்தி அவர்கள் இணைந்து மிக சிறப்பாக விளக்கு பூஜை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
செக்கு விநாயகர் கோயில் பூசாரி, அதை விட்டுட்டேன்.
பாப்பா இது வாங்கிட்டு
அது சொல்லுங்க. அடுத்து சொல்லும்போது செக்கு விநாயகர் கோயில் பூசாரி, விஜய் கடைக்கு பின்னாடி.
சும்மா நிக்கிறதுல எடுக்க முடியாதுன்னு சொல்லி.
அவருடைய புதல்வர் PN Saravanan செக்கு விநாயகர் பூசாரி புவனா மற்றும் ராம் செட்டியார் அவர்களுடைய புதல்வர் கண்ணன் சாந்தி அவர்கள் மிக சிறப்பாக விளக்கு பூஜை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு அம்மன் எல்லா செல்வங்களையும் கொடுத்து அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடலும் பாடுகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினான் என்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடுகளை அகல பூஞ்சோலை போதில் பொருவண்டு கண்படுப்ப தேங்காத புற்றும்பு சீர்த்த வலை பற்றி வாங்கக்குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரூரும் போக, நீங்காத செல்வம் நிறைந்தோரூரும் போக, நீங்காத செல்வம் நிறைந்தோ.
அவ சாப்பாடு எடுக்க தேடிட்டே இருந்திருக்கா. அப்புறம் தான் என்கிட்ட சொல்லி இப்ப எந்திரிச்சு. இங்க போடு, இங்க போடு, இங்க போடு, இங்க போடு, இங்க போடு, இங்க போடு.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன் பகவதி அம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் 3ஆம் நாள் இன்று விளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு நவாப்ஜான் அவர்களுடைய புதல்வர் தாவூத் பாஷா பரக்கத் நிசா மற்றும் தெய்வ திரு நாராயணன் அவர்களுடைய புதல்வர் PN Saravanan செக்கு விநாயகர் பூசாரி புவனா மற்றும் ராம செட்டியார் அவர்களுடைய புதல்வர் கண்ணன் சாந்தி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக விளக்கு பூஜையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.